அம்மே மொட்டை பாஸ் நடந்து போறாரு. மொட்டை போட்டு முடிச்சாச்சு. வா வா வா. இங்க மொட்டை மண்டை. ஹாய் ஸ்ரீ ஹாய். இவங்கெல்லாம் கடலை குளிக்க போகிறாங்களாம். ஷோ முக்கூடல் ஊரில் இருக்கிற ஆற்றை ஒழிச்சிட்டாங்க. இப்போ கடல் தண்ணியை ஒழிக்கிற கொண்டுட்டாங்க. அங்கேருந்து சுரங்க போட்டது பெருசு இல்லை, புதையலோட வரணும். இங்கே வரும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுரங்க போட்டது. கா கையி போட்டாச்சா?
நில்லுங்க நில்லுங்க, கட்டுனால உள்ள தள்ளி விட்டுறாங்க.
ஏட்டி உங்க அம்மாவை தோண்டி இருக்க கிணற பாப்பியா? அங்க வரு தும்பிக்கை. ம் என்னாச்சு தும்பிக்கை வச்சு இவ்வளோ தூரம் தான் தோண்ட முடிஞ்சா? சிரிக்காத டி. சரி உங்க அம்மா பாரு, அப்படிதாண்டி நீ பண்ற. தும்பிக்கை வச்சு தோன்ற மாதிரி தான் பண்ற. அங்க இரு. அப்படியே தான் போடுற. அதான் கரெக்டு. தண்ணி வந்துருமா? இவங்க விளையாட நாங்கள் வேடிக்கை பார்க்க.
ஆட்கள் மேல பண்ற மேல பின்னாடி ஆள் நிக்கி.
அப்பா நாங்களும் அங்கே போய் தான் குளிச்சுட்டு நாளை கிணறுல குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். இவங்களாம் கடலில் தான் குளிப்பாங்க. நான் நாளை கிணறுல தான் குளிக்க போகிறேன்.
இங்க வா.
தூரப்ப நான் வரல.
ஒரு ஜம்ப் பண்ணா போதும், சின்ன சின்ன நொல்லை இல்ல.
சின்ன சின்ன பிள்ளைகள் விளையாடும், நமக்குலாம் அது செட் ஆகாது. பழக்கம் இல்லாததுக்கு வா வானா அது ஒரு பயம் என்னன்னு தெரியல. ஆற்றுல கூட தைரியமாக குளிச்சுறாங்க. ஆம்பளையாலே பயப்படுதாங்க பாரு. ஒரு ஆள் பயந்துட்டு போகுது பாரு உள்ள. அது பொண்டாட்டி கையை பிடிச்சி கொடுத்து போகுது. ஐயோ காமெடியை பாரு. நான் தான் அப்படி இருக்கேன்னு நினச்சேன், எல்லாரும் அப்படி இருக்காங்க.
போகிறோம்டா.
அடுத்து அக்கா போயிட்டா. நீதான் ஐயா நான்
ஆ.
நீதான்
நான் வந்துட்டேன். வரலான்னு தானே போடா மொட்டை.
நானுங்க பாரு. முதல்ல எடு மகா ஆஃப் பண்ணிட்டு முதல்ல எடு. ஆவா உட்கார்.
நான் பார்க்கணும்.
செம்ம விளையாட்டு. மூஞ்ச பாருங்க.
நாங்க இப்பதான் கடலுக்கு போய்
இது மறுநாள் மறுநாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
கடலுக்கு போய் குளிச்சிட்டு வந்து வந்து
இன்னும் கடலுக்கு போய் குளிச்சுட்டு வந்து மதியம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து இங்கே வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிட்டோம் இல்லையா, அது பக்கத்தில் வந்துட்டோம். இனி வந்து இரவு சாமி தரிசனம் பார்த்து விட்டு இன்று இரவும் தங்கி விட்டு காலையில் கிளம்ப வேண்டியதுதான். ஓகே பாய்.
காலையில சாயங்காலம்
ஆமாம், எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு கேட்டேன்னு எட்டு நாள். சரி எங்கே போகிறேன்?
சாமி
சாமி பார்க்க போறியோ? இந்த கூட்டத்தில் நீ எல்லாம் சாமி பார்க்கலாட்டி என்ன?
அவ்வளோ ஜனமும் நிற்க, நம்ம உட்கார, நம்ம மேலே பார்த்தா மிதிச்சு போட்டு போக. நேரம் சரியாக ஆறு இருபத்தஞ்சு. பாப்பா எத்தனை மணிக்கு சாமி கும்பிட்டு வரணுன்னே சரியா? இந்த பிள்ளை வந்து சேட்டை பண்ணுறதுனால இந்த பிள்ளைய வந்து அடிபடணும்.
கடல்ல உட்காந்துருக்காரு.
செம்ம தரிசனம். மணி ஒம்போதரை ஆகி போச்சு. வேறு பட்டை நல்லா இருக்குல்லம்மா?
என்னது?
இன்னும் கோயிலுக்குள்ளதே உட்காந்துருக்கோம், வெளியில போல. போம்மா, கிளம்புமா, வாங்க போவோம். இரவு சரியாக பத்து மணி ஆகிறது. இங்க பாருங்க, சரியான கூட்டம் இந்த கலையரங்கத்தில். இதுக்கு அங்கிட்டு வெளியிலையும் சரியான கூட்டம் இருக்கு.